சமைக்கவே பிடிக்கல, ஆனாலும் சமைக்கணும். குழம்பு வைக்கவே பிடிக்கல, ஆனாலும் குழம்பு வேணும். என்ன செய்கிறது, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இருக்கிற காய்கறியை நறுக்கி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு, ஓகேங்களா? முருங்கைக்காய் இருந்தால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கோங்க. தேங்காவை உடச்சி பால் புழிஞ்சு வச்சுக்கோங்க. தலைப்பால், தண்ணிப்பால் தனித்தனியாக. வெறும் சட்டியை எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்க எல்லா காய்கறியும் அதில் போட்டுருங்க. ஓகே, வெங்காயமும் போட்டுருங்க, பூண்டையும் போட்டுருங்க, ஒரு தக்காளியும் நறுக்கி போட்டுருங்க. தக்காளி நான் இன்றைக்கி இந்த குழம்புக்கு சேர்க்கலை. இது வந்து பாசி பைத்தானம். எங்கள் ஊர் பேர், எங்கள் ஊர் பக்கத்து நாங்கள் இதை வந்து இந்த ஊர் சைடு பருப்பானம்னு சொல்லுவோம், அந்த ஊர் சைடு பைத்தானம்னு சொல்லுவோம். சரியா? அதுக்கு சும்மா ஒரு கை அளவுக்கு இறாலு, நறுக்கி வச்சுருக்க காய், வெங்காயம், சீரகம் சோம்புத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எடுத்து வச்சுருக்க தண்ணி பால் தூக்கி எல்லாத்தையும் தூக்கி மொத்தமாக ஊற்றி வேக வச்சுக்கோங்க. காய் நல்லா வெந்து வந்ததும் தலைப்பால் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, பாசி பருப்பு இல்லையா, அந்த பருப்பை வந்து ஒரு அரை டம்ளர் வந்து நல்லா வறுத்து குக்கரில் அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதான் பாசி பருப்பானம். இதுக்கு எண்ணெயெல்லாம் தேவையில்லை. எண்ணெய் ஊற்றி தக்காளி வெங்காயத்தை போட்டு வதக்கிற மெத்தடு வேறு. இதை வந்து ரெண்டு மெத்தடாக செய்யலாம். இதில் கொஞ்சம் இறால் போடுறனால இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த நாளுக்கு வந்து ஆப்பம் சுடுவோம்ல, அந்த ஆப்பத்துக்கு இந்த ஆணத்தை வச்சு சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வதக்கவும் தேவையில்லை, ஒன்றும் பண்ணவும் தேவையில்லை. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு காய் நல்லா வெந்து வந்ததும் தலைப்பாலில் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை, வெந்த பாசிப்பருப்பை நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. சிம்பிளான வேலை தான். செத் என்னைக்காச்சும் சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா இந்த ஆணத்தை நான் எப்போவுமே செய்வேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் இந்த ஆணத்தில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். ஆனால் ட்ரை பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க, ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்காய் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் இன்றைக்கி எனக்கு வந்து கிடைக்கல, அதனால நான் முருங்கைக்காய் போடல. ஆமாம்.